வணக்கம். இன்று பிளஸ் டூ மாணவர்கள் தேர்ச்சி விகிதம் வந்திருக்கு. தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி மூணு வெற்றி பெற்றதாக அறிவித்திருக்காங்க. வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் நன்றியையும், மேலும் முன்னேறி படிக்க அவர்கள் படித்து நல்ல முறையில் வாழ வழிவகுக்க வேண்டும் என்றும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அதேபோல் தோல்வியுற்றவர்கள் தோல்வி என்று கருதக்கூடாது. கல்வியில் பயிற்சி, பயிற்சி, தேர்ச்சி. தேர்ச்சி இல்லை என்றால் மீண்டும் முயற்சி பண்ணணும். படிப்பில் வந்துட்டு முக்கியமானது நம்ம எதுவுமே வந்துட்டு படிக்கிறது வந்து வாழ்நாள் முழுவதும் படிக்க போகிறோம். ஒரு ஒரு பாடங்களும் இப்போ பள்ளிக்கூடம் முடித்தாலும் வாழ்க்கை பாடம்னு ஒன்று தனியாக இருக்குது. பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே வந்தோடனே நிறைய சூழ்நிலைகள் சந்திக்கணும். அதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதனால் கல்வி ஒன்று தான் படித்தோம் தோல்வின்னு நினைக்கக்கூடாது. ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறோம், ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போது ஒருத்தன் முன்னால் வந்தான்னா அவன் மட்டும் தான். ஓட்டப்பந்தயத்தில் ஓடுற அனைத்து வீரர்களுமே வெற்றி பெற்ற வீரர்கள் தான். அவங்க வந்து முயற்சி, அடுத்த முறை ஓடும்போது அவன் ரெண்டாவது வந்துடுவான், நம்ம முன்னால் போயிடலாம். அதனால் அது மாதிரி தான். அதனால் தோல்வி என்று நினைக்கக்கூடாது. முயற்சி எடுத்து மீண்டும் படித்து நல்ல முறையில் மதிப்பெண்கள் எடுத்து நிலை நிறுத்த வேண்டும்.
இந்த நம்பருக்கே மெசேஜ் பண்ணுங்கப்பா. அதில் நெட் ஆன் ஆகும்.
அதேபோல் வாழ்க்கையில் எல்லாரும் ஒரே இதில் படித்தோம்னா எப்படி எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கும்? அதனால் இறைவன் அமைப்பில் எது நடக்குமோ அது நடக்கும்.